ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட கதை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ரொம்ப தற்பெருமை அடிச்சுக்கக்கூடாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு தற்பெருமை பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதைக்கு நம்ம போகிறோம். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விஷ்ணு பகவான் வந்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஓகே, ஒரு நாள் நாரதர் என்ன பண்ணாராமா, நாரதர் அப்படிங்கிறவர் எப்போ பார்த்தாலும் சண்டை மூட்டி விட்டுட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவர் நாரதர். ஒரு தடவை நாரதர் என்ன பண்ணாராமா, எப்பவுமே ஒரு வாயை திறந்தாலே நாராயணா நாராயணா அப்படின்னு தான் வரும். ஸோ அன்னைக்கு விஷ்ணுவை பார்க்க போகிறப்ப நாராயணா அப்படின்ட்டே போனார். அப்போ விஷ்ணு கேட்டாராமா, என்ன நாரதரே இந்த சைடு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு நாரதர் சொல்லியிருக்கிறாரு, விஷ்ணு பகவானே, இந்த உலகத்திலேயே நான் உங்களை கும்பிடுற மாதிரி வேறு யாருமே கும்பிட மாட்டாங்க, நான் தான் உங்களோட சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. உடனே வந்து விஷ்ணு வந்து யோசிச்சாராமா, அப்படியா, நீ சிறந்த பக்தன் சொல்லிட்டு எப்படி சொல்கிற அப்படின்னு. அதுக்கு உடனே நாரதர் சொன்னாராமா, நான் வாயை திறந்தாலே நாராயணா அப்படின்னு தான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு நான் எப்போல்லாம் பேச ஆரம்பிக்கிறேனோ அப்போல்லாம் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு தான் பேசுகிறேன். அப்போ என்னை விட சிறந்த சிவபக்தர் யார் இருக்க முடியும், சிறந்த விஷ்ணு பக்தர் யார் இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். உடனே விஷ்ணு என்ன பண்ணாராமா, வா உனக்கு ஒரு ஆளை காட்டுறேன், இந்த உலகத்திலேயே இந்த ஈரேழு உலகத்துலேயும் அவரை மாதிரி சிறந்த பக்தன் யாரும் இல்லை, வா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாராமா. பூமிக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறார். பூமியில் பார்த்தா ஒரு விவசாயி காலையில் எந்திரிச்சு போய் கடவுள் படத்துக்கு முன்னாடி நின்று, கடவுளே எல்லாரையும் காப்பாற்று, என் குடும்பத்தையும் காப்பாற்று அப்படின்ட்டு விஷ்ணு படத்துக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுட்டு போகிறாரு. திருப்பி நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி, கடவுளே இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக போச்சு, ரொம்ப சந்தோஷம், இதே மாதிரி நாளைக்கும் நல்ல நாளாக இருக்கணும், எல்லாத்தையும் காப்பாற்றுப்பா விஷ்ணு பகவானே அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிறார். இதை பார்த்த நாரதருக்கு, நான் மூச்சுக்கு 300 தடவை நாராயணா நாராயணான்னு சொல்கிறேனே, இவர் என்னடானா அவரை போய் வந்து சிறந்த பக்தன்னு சொல்கிறாரேன்னு கோவம் வந்துருச்சு. கேட்குறாரு, விஷ்ணுவே நான் தானே நான் நிறையா தடவை உங்களை கூப்பிட்றேன், அவர் ரெண்டே தடவை தானே உங்களை கும்பிட்றாரு, அவர் எப்படி சிறந்த பக்தராக இருப்பார் அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுக்கு விஷ்ணு சொல்கிறாராமா, இங்கே வா, உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், இங்கே பாரு, உன் கையில் இந்த மாதிரி ஒரு குண்டா கொடுக்குறேன், அந்த குண்டாவில் இருக்கக்கூடிய தண்ணியை வச்சுட்டு இந்த மலையை நீ ஒரு சுற்று சுற்றி வரணும். இந்த மலையை நீ வந்து அந்த தண்ணி ஒரு சொட்டு கூட சிந்தாமல் சுற்றி வந்தால் தான் நீ என்னோட சிறந்த பக்தன்னு நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு விஷ்ணு சொல்லியிருக்கிறார். உடனே நாரதரும் சரின்னு சொல்லிட்டு அந்த குண்டாவில் இருக்க தண்ணியை தூக்கி வச்சுக்கிட்டு அந்த மலையை சுற்றி இருக்கிறார். 3 தடவை சுற்ற சொல்லியிருக்கிறார். சுற்றிருக்கிறார். ஒரு ஒரு தடவையும் சுற்றுறப்போ இந்த தண்ணி கீழே விழுகாமல் இருக்கணும், கீழே விழுகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவரோட கவனம் பூரா வந்து அந்த தண்ணி கீழே சிந்தாமல் இருக்கிறதுலையே இருந்துச்சாமா. 3 தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக சுற்றி வந்துட்டார், தண்ணியும் கீழே விழுகலை. உடனே என்ன பண்ணார், சந்தோஷமாக ஓடி போய், பார்த்தீங்களா நான் 3 தடவை சுற்றி வந்துட்டேன், ஆனால் தண்ணி கீழே விழுகவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு விஷ்ணு கேட்டாராமா, கரெக்டு, நீ 3 தடவை சுற்றி வந்த, அந்த 3 தடவை சுற்றி வர்றதுக்குள்ளே நீ எத்தனை தடவை என்னை நினச்ச அப்படின்ட்டு.
நாரதருக்கு பகீர்னு ஆயிடுச்சாமா. நம்ம ஒரு தடவை கூட இவரை நினைக்கவே இல்லையே, நம்ம தண்ணி விழுகாமல் இருக்கணுன்ற கவனம், நம்ம கவனம் அதில் தானே இருந்துச்சு, நம்ம கடவுளை நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கிறாரு. அதுக்கு உடனே கடவுள் சொன்னாராம்மா, ஒரு சின்ன சொம்பு தண்ணியை வந்து சிந்தாமல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுலையே உனக்கு வந்து என்னோட ஞாபகம் வரல. ஆனால் அந்த விவசாயி பாரு, காலையிலேருந்து எத்தனை வேலை செய்கிறான், ஒரு குடும்ப பாரத்தை தாங்குறான், அத்தனை வேலைகளுக்கு இடையிலையும் காலையில் ஒரு தடவை நைட்டு ஒரு தடவை என்னை நினைக்கிறான்ல. இப்போ சொல்லு, ஒரு சின்ன சொம்பு தண்ணியை வச்சுக்கிட்டே உன்னால் என்னை ஒரு தடவை கூட நினைக்க முடியலைங்கிறப்ப அத்தனை பாரத்தையும் சுமந்துட்டு இருக்க அந்த விவசாயி என்னை ஒரு நாளைக்கு 2 தடவை கும்பிட்றாரு, யார் சிறந்த பக்தன் அப்படின்னு கேட்டோன்னே நாரதர் வாயடைச்சு போயிட்டாராம்மா. அப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்குது, நம்ம வந்து தற்பெருமை பேசக்கூடாது, தான் செய்கிற வேலை தான் பெரிய வேலைன்னு சொல்லி நினச்சி தற்பெருமை பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. சரியா குட்டீஸ்? எப்போவுமே வந்து நம்ம செய்கிறது தான் பெரிய வேலை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது, நம்மளை விடவும் சிறந்தவங்க வந்து இந்த உலகத்தில் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கணும். சரியா?